இந்த தயாரிப்பாளர், நம்ம தயாரிப்பாளர் எஸ் எஸ் குரூப் சிங்காரவேலன் சாருக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக பேச தெரியல. என்ன பேச தெரியலன்னா டக்குன்னு போனோம், ஒரு மூணு மாதத்துல எடுத்துட்டோம். அப்படி ஒன்றும் சிரமம் இல்லாமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி பேசக்கூடாது சார். நாங்கள் இந்த கதையை நாங்கள் சிங்கப்பூரில் இருக்கையில் கொஞ்சம் டிசைட் பண்ணோம். அப்புறம் இங்கே வந்து அப்புறம் எல்லா ஆர்டிஸ்டையும் நாங்கள் ஃபார்ம் பண்ணோம்னே எங்களுக்கு ஏழு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் நாங்கள் ரெடி பண்ண இடத்துல எல்லாம் பதினாறு கேரவன், அப்படியெல்லாம் நிற்கிறதுக்கு இடமே இல்லை. ஹீரோயினுக்கெல்லாம் மேக்கப் போட்டு வரையில மூன்றரை மணி நேரம் ஆகும் சார். மதியானம் ரெண்டு ஷர்ட் தான் எடுக்க எடுக்க முடியும். அதுக்கப்புறம் நாங்கள் செலக்ட் பண்ண கேமரா பாம்பேல இருந்துச்சு சார். அதை மூணு பேட்டா கொடுத்து இங்கே வரையில எங்களுக்கு ஆறு பேட்டா கொடுத்தா சார் ஒரு ஷர்ட் எடுக்க முடியும். இப்படி பேசினா தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கூப்பிட்டவுடனே காலையிலே ஏழரை மணிக்கு பொங்கலை தின்ட்டு உட்காந்துருப்பாங்க சார் அப்படிலாம் சொல்லிடாதே. அது கொஞ்சம் நல்லா இருக்கு. இல்லை நம்ம சொன்னா எப்படி வேலி ஏறும்னு என்கிட்ட வேணா சொல்லுங்க, முதல் நாளே ஒரு ரெக்கார்டு போட்டு அனுப்பிச்சு விட்றேன் சார். பேசிக்கிட்டே இருங்க சார், ரொம்ப நல்லா இருக்கும்.